குரங்கு அப்படி பார்த்து பயந்த குரங்கு. அப்போ வலுத்த குரங்கு சொன்னதெல்லாம் சட்டமாச்சு. வலுத்த குரங்குகள் வளர்ந்து நாகரிக வளர்ச்சி அடைஞ்சு அது ராஜாவாகும். தன்னைத்தானே கிரீடம் வச்சுக்கணும் சுத்திட்டு இழைச்சதெல்லாம் கூப்பிட்டு போ சண்டை போடு போராடு அப்படின்னு அசிங்கப்படுத்துறது ஒரு வேலையை வச்சுன்னு கூட்டம் கூட்டமாக மக்களை கூட்டி போர் வீரர்களாக நிக்கி களத்தில் இறக்கி ஒருவனுக்கு ஒருவன் போராடி தன் காம இச்சைகளை தனது புகழிச்சைய இல்லது தன்னைத்தானே பெருமையாக்கிக்கணுன்றதுக்காக தன்னை உணர்ந்து பெருமையாக்கவே நினைச்சுக்க மாட்டான். ஏன் அப்படின்னு கேட்டு
மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் பாருங்க.
அப்படி பார்த்து பயந்த குரங்கு. அப்போ வலுத்த குரங்கு சொன்னதெல்லாம் சட்டமாச்சு. வலுத்த குரங்குகள் வளர்ந்து நாகரிக வளர்ச்சி அடைஞ்சு அது ராஜாவாகும். தன்னைத்தானே கிரீடம் வச்சுக்கணும் சுத்திட்டு இழைச்சதெல்லாம் கூப்பிட்டு போ சண்டை போடு போராடு அப்படின்னு அசிங்கப்படுத்துறது ஒரு வேலையை வச்சுன்னு கூட்டம் கூட்டமாக மக்களை கூட்டி போர் வீரர்களாக நிக்கி களத்தில் இறக்கி ஒருவனுக்கு ஒருவன் போராடி தன் காம இச்சைகளை தனது புகழிச்சைய.
ஆனால் தெரியும் ஊற வைக்கிறதுக்கு இந்த மாதிரி மாமா வேலை பார்க்கறது, உன் சுயநலத்துக்கோசரம் யாரை வேணா பலி கொடுக்கலான்னு நினைக்கிறது, இந்த மாதிரி எதனா பண்ண நான் வருவேன். வந்தேன்னா ஒட்டு மொத்த பேரையும் அடிச்சு விட்டு போயின்னே இருப்பேன்.
சந்திரா.
மொத்த பேரையும்னா எல்லாரையும் தான்.